ஹாய் ஜென்சிஸ், ஃபர்ஸ்ட் இந்த வீடியோ நீங்கள் ஏன் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிடுறேன். நீங்கள் ஒரு டீனேஜாக இருந்தாலும், நீங்கள் ஒரு காலேஜ் படிச்சிருந்தாலும், நீங்கள் ஒரு ஸ்கூல் படிச்சுட்டு இருந்தாலும், ஏன் நீங்கள் ஒரு ப்ரொஃபஷனலாக இருந்தாலும், ஏன் உங்களுக்கு ஒரு வயசாக இருந்தாலும், உங்களுக்கு கிடைக்கிற ஒரு சான்ஸ், அந்த சான்ஸ் எப்படி கிடைக்குது, நீங்கள் அந்த சான்ஸை ஏன் விடுறீங்க, சரி அந்த விட்ட சான்ஸை எப்படி பிடிக்கிறது, அந்த பிடிச்ச சான்ஸை எப்படி நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக ஆக்குறது, இதை பற்றி நம்ம ஃபுல்லாக வந்து பார்க்க போகிறோம். அதனால் வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படி ஸ்கிப் பண்ணி தான் பார்ப்பேன் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான வீடியோ இது இல்லை. நான் வந்து நியூவாக கான்டென்ட் கிரியேஷன் ஜேர்னிக்குள்ளே வந்திருக்கேன். டெய்லி ஹியூமன் சந்திக்கிற ப்ராப்ளத்தை எப்படி நம்ம சால்வ் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு கான்டென்ட்டை நான் கொண்டு வரேன். அதனால இந்த வீடியோவாக இருந்தாலும் இதுக்கு வரப்போகிற வீடியோவாக இருந்தாலும் எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள். ஃபர்ஸ்ட் சான்ஸ் போச்சுன்னா SecondChance நிறைய பேர் தேடுவாங்க. அது எப்படின்னா, உங்களுக்கு ஒரு புதுசாக ஒரு பைக் வாங்கணும், முடியலன்னா செகண்ட் பைக் வாங்குவீங்க. புதுசாக ஒரு ஃபோன் வாங்கணும், முடியலன்னா செகண்ட் ஃபோன் வாங்குவீங்க. அதே மாதிரி நீங்கள் ஃபர்ஸ்ட் சான்ஸ் விட்டுட்டீங்கன்னா SecondChance கிடைக்குமா? அதே மாதிரி அந்த செகண்ட் சான்ஸை பயன்படுத்தினவங்க இப்போ ஒரு நல்ல அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு மூணு பேர் அந்த மாதிரி வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்கள அவங்க எப்படி அந்த SecondChance பயன்படுத்தினாங்க, அவங்க இப்போ எப்படி இருக்காங்க அப்படிங்கிறத ஃபுல்லாக நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு சான்ஸ் மிஸ் ஆயிருக்கும், அப்படி இல்லைன்னா உங்களுக்கு தெரியாமே அந்த ஒரு சான்ஸ் போயிருக்கும். அடுத்தது உங்க சான்ஸை எப்படி நீங்களா உருவாக்குறது அப்படிங்கிறதையும் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் இந்த ஃபர்ஸ்ட் சான்ஸ், SecondChance இதெல்லாம் தூக்கி ஓரமாக வச்சிருவோம். இப்போ லைஃப் அப்படின்னா என்னன்னு பார்ப்போம். இந்த லைஃப்ங்கிறது இந்த ஒரு ப்ரெஷர் குக்கர் மாதிரி. இந்த ப்ரெஷர் குக்கரில் happiness, feeling, enjoyment, failure, successful, பிடிச்சது, பிடிக்காதது, பிடிக்காதவன், போட்டி, பொறாமை அப்படிங்கிற எல்லாமே ஒரு அடக்கின ஒரு ப்ரெஷர் குக்கர் தான் நம்ம லைஃப். அதுலேருந்து எப்போ ஒரு விசில் வெளியே வருதோ அதில் அப்போ நம்ம இந்த உலகத்தில் இருக்க மாட்டோம். இவ்வளோதான் லைஃப். லைஃபுங்கிறது பெருசாலாம் இல்லை, சின்னது தான். இப்போ அடுத்த செகண்ட் நமக்கு நிச்சயம் இல்லாத ஒரு வாழ்க்கை தான் இது. இந்த வாழ்க்கைக்குள்ள உங்களுக்கு வர ஒரு சான்ஸை எப்படி நீங்கள் பயன்படுத்திக்கணும். சரி, அந்த ஃபர்ஸ்ட் த்ரீ பர்சன்ட்ல ஃபர்ஸ்ட் பர்சன் யாருன்னா லவ் டுடே படத்தோட டைரக்டர் பிரதீப் ரங்கநாதன் சார் தான். அவர் சினிமாக்குள்ள வரும்போதே நிறைய தடைகள்லாம் தாண்டி இந்த மாதிரி தான் வந்தார். பட் சினிமாக்குள்ள வந்தும் அவருக்கான ஃபர்ஸ்ட் படம் கோமாளி. அந்த படம் ஹிட் ஆன அந்த ஒரு சமயத்துல கூட அவர் லவ் டுடேங்கிற ஒரு ஸ்கிரிப்டை எடுத்துட்டு ஒரு ப்ரொடியூசர் கிட்ட போறாரு. அங்க அவரோட ஸ்கிரிப்டுக்கு கிடைச்ச ஒரு பரிசு தான் ரிஜெக்ட். அந்த ரிஜெக்டை அவர் பெருசா எடுத்துக்கார். மறுபடியும் அந்த ஒரு ஸ்கிரிப்டையே மாடிஃபிகேஷன் பண்ணி இப்போ அதை ஒரு பிளாக் பஸ்டர் ஆக்கியிருக்காருன்னா, அவருக்கு கிடைச்ச அந்த ஒரு ஃபர்ஸ்ட் சான்ஸ் ரிஜெக்ட் ஆனாலும் SecondChance அதை வச்சு அவர் வந்து உருவாக்கிட்டாரு. ஸோ ரிஜெக்ட் கூட நமக்கு SecondChance தான் மாறும்.
சரி, செகண்ட் பர்சன் யாருன்னு கேட்டிங்கன்னா என்னோட ஃப்ரெண்டு தான். அவன் வந்து பேர் வந்து சொல்ல விரும்பல. அவன் நீங்களா ஒரு பேர் வச்சிங்க, ஒரு தனபால், தனசேகர் அந்த மாதிரி வச்சுக்கிங்க. அவனே நல்லா படிக்கிற பையன் தான். டுவெல்த்தில் வந்து ஃபோர் நைன்டி நைன் மார்க்லாம் எடுத்திருக்கான். அதனால் அவன் வந்து ஒரு கவர்மெண்ட் காலேஜ் கிடைச்சிருக்கு. அந்த காலேஜில் வந்து அவன் போயிருக்கான். போன உடனே என்ஜாய்மெண்ட்டில் அவனோட காலேஜ் லைஃப்பை விட்டுட்டான். விட்டுட்டான் விட்டுட்டான் மறுபடியும் படிக்கணும்னா ஃபர்ஸ்ட்லேருந்து படிக்கணும். அது அது கூட அவன் வந்து அவன் உள்ள இருக்க ஈகோவை தூக்கி போட்டுட்டு ஸோ வந்து எங்கள் காலேஜில் நான் தேர்ட் இயர் படிக்கிறேன், அவன் வந்து ஃபர்ஸ்ட் இயர் படிக்கிறான். எங்களோட செ கீழே சின்ன பசங்க கூட அவன் படிச்சுக்கிட்டு இருக்கான். பட் அவன் வந்து அந்த செகண்ட் சான்ஸை அவனா உருவாக்கிக்கிட்டான். ஃபர்ஸ்ட் சான்ஸ் அவன் கரெக்டாக பயன்படுத்தாத காரணத்தினால செகண்ட் சான்ஸ் அவன் உருவாக்கிக்கிட்டான். இந்த செகண்ட் சான்ஸ் எல்லாத்தையும் கிடைக்கும். அதே மாதிரி தேர்ட் பர்சன் ஒருத்தன் இருக்காங்க. அது யாருன்னா நான் தான். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்டு எனக்கு வந்து யூடியூப் சேனலை வந்து ஆரம்பிக்கணும், இந்த மாதிரி நல்லா பேசணும் அப்படின்னு எனக்கு ஒரு ஆசை இருந்துச்சு. பட் எனக்கு ஃபர்ஸ்ட் வீடியோ செகண்ட் வீடியோ போட போடும் போதெல்லாம் எனக்கு எந்த ஒரு சப்போர்ட்டும் இல்லை. ஸோ அப்போலேருந்து என்னோட ஒரே ஒரு மோட்டிவேஷனால் மட்டும்தான் நான் இந்த ஒரு வீடியோவை நான் கொண்டு வந்து உங்கள்கிட்ட சேர்க்குறேன். அதனால் செகண்ட் சான்ஸை நான் பயன்படுத்திக்கிட்டேன். அதே மாதிரி உங்களுக்கும் ஒரு உங்களுக்கும் உங்கள் கண்ணுக்கு தெரியாத அளவுக்கு ஒரு சான்ஸ் கிடைச்சிருக்கும். அதை நீங்கள் அது என்னன்னு தெரியாமல் கூட நீங்கள் விட்டுருப்பீங்க. அதனால் உங்களுக்கு வர சான்ஸை நீங்கள் பயன்படுத்திக்கிங்க. அப்படி இல்லைன்னா நீங்களாவே உங்கள் சான்ஸை உருவாக்குங்க. சரி, இது சான்ஸு சான்ஸுங்கிறியே, அந்த சான்ஸ்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா அது உங்களோட ஃபியூச்சர் வெல்த்தையும் ஹெல்த்தையும் க்ரோ பண்ணுற ஒரு சின்ன ஒரு விஷயம் தான். அந்த ஒரு விஷயத்தை நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னா நீங்கள் ஃபியூச்சரில் ஜாலியாக இருக்கலாம், ஜாலியானா என்ஜாய் பண்ணலாம், உங்களுக்கு பிடிச்ச ஒரு வாழ்க்கையை வாழலாம். உங்களுக்கான ஒரு லைஃப்பை நீங்கள் உங்களாலேயே கிரியேட் பண்ணிக்கிற அந்த ஒரு சான்ஸ் வரும். அந்த சான்ஸை நீங்கள் விட்டுட்டீங்கன்னா செகண்ட் சான்ஸை நீங்களாக தான் உருவாக்கி ஆகணும். அதே மாதிரி இந்த செகண்ட் சான்ஸுங்கிறது எல்லாத்துக்கும் கிடைக்காது. ஃபர்ஸ்ட் சான்ஸை யார் விட்டாங்களோ அந்த நம்ம இந்த சான்ஸை விட்டுட்டோமே, அடுத்த சான்ஸ் எப்படியாச்சும் பிடிச்சிடணும் அப்படின்ற ஒரு வெறியில இருக்கவங்களுக்கு, அப்படிங்கிற ஒரு திங்கிங்ல இருக்கவங்களுக்கு, அப்படிங்கிற ஒரு கில்ட்ல இருக்க அந்த செகண்ட் சான்ஸ் வருது அவங்களுக்கு தெரியும். அது தெரியும் போது அதை பிடிச்சி ஏறி வந்துருவாங்க. செகண்ட் சான்ஸ், தேர்ட் சான்ஸ், இந்த மாதிரி நிறைய சான்ஸ் கிடைக்கும். பட் உங்களோட லைஃப் அது வரைக்கும் இருக்குமா அப்படின்னு நீங்க யோசிக்கணும். உங்களோட லைஃப்பை நீங்க வாழ்றது தான் முக்கியம். அதை உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாழணும். உங்களுக்கு பிடிக்காத வாழ்க்கையை நீங்க வாழ தேவையில்லை. அதை விட்டு நீங்க வெளியே வந்துட்டு உங்களுக்கு பிடிச்ச வாழ்க்கையை நீங்க வாழலாம். இந்த வீடியோட மோட்டிவே இதுதான். உங்களுக்கு பிடிச்ச வாழ்க்கையை நீங்க வாழணும். அந்த ஒரு சான்ஸை நீங்க பிடிச்சி மேலே வந்துடணும். அதுக்கோசரம் தான் இந்த வீடியோ நான் வந்து போட்டேன். இது உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவில் வந்து யூஸ்ஃபுல் அப்படி இல்லைன்னா இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த மாதிரி நிறைய வீடியோ வரும். அதனால உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. டாடா, பாய் பாய்.